வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தபால் ஊழியர்களின் போராட்டம் தொடர்கிறது. பல்கலைக்கழக ஊழியர் சங்கங்களும் போராட்டத்தில். நாளை யாழ் பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை. முன்னாள் போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னக்கோன் கைது. ஈழத்தமிழர் பிரச்சனையை அங்கீகரிக்குமாறு கோரும் அமெரிக்க அமைப்புகள். பெண்கள் கழிப்பறைக்கு செல்வதை படமெடுத்த ஒருவர் போலீசாரால் கைது. இனி தொடர்வது விரிவான செய்திகள். தபால் ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் தங்களுக்கு போதுமான சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளை வழங்க தவறிவிட்டதாக கூறி வேலை நிறுத்தத்தை தற்போது முன்னெடுத்து வருகின்றனர். தங்கள் சீருடை கொடுப்பனவை அதிகரிக்க வேண்டும் என்றும் மிதிவண்டிகளுக்கான கொடுப்பனவுகளை அதிகரிக்க வேண்டும் என்றும் கோரியுள்ளனர். எனினும் கைரேகைகள் மற்றும் கூடுதல் நேரத்தை பற்றி மாத்திரம் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக தபால் ஊழியர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இந்நிலையில் கோரிக்கைகளை முன்வைத்து அரைகுறை ஆடை அணிந்த அஞ்சல் ஊழியர் ஒருவர் போராட்டத்தில் ஈடுபடும் காணொலி ஒன்று தற்பொழுது சமூக ஊடகங்களில் அதிகம் பகிரப்பட்டு வருகின்றது. முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் இன்று மாலை கைது செய்யப்பட்டார். குற்றப்புலனாய்வுத்துறையால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி காலிமுகத்திடலில் போராட்டத்தில் ஈடுபட்ட குழுவினர் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட விவகாரம் தொடர்பில் அவர் கைது செய்யப்பட்டார். குறித்த விவகாரம் தொடர்பாக தம்மை கைது செய்யாமல் இருக்க முன்பிணை கோரி கோட்டை நீதவான் நீதிமன்றில் அவர் முன்வைத்த மனு முன்னதாக நிராகரிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் நாளை விசேட விடுமுறையை அறிவிக்குமாறு பிரதமர் பணித்துள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய தேர் திருவிழாவை முன்னிட்டு விடுமுறை வழங்க பணிக்கப்பட்டுள்ளது. வழமையாக பாடசாலை விடுமுறை நாட்களில் தேர் திருவிழா இடம்பெறும் என்றும், எவ்வாறாயினும் இம்முறை பாடசாலை நாளொன்றில் தேர் திருவிழா இடம்பெறுகிறதாகவும் இதன் காரணமாக யாழ் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்குமாறு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரான சத்தியலிங்கம் மற்றும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஆகியோர் பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரியவை இன்று சந்தித்து நாளைய தினம் விடுமுறை வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். இதை ஏற்ற பிரதமர் நாளைய தினம் யாழ் மாவட்ட பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்குமாறு அமைச்சின் செயலாளருக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். ஒப்புக்கொள்ளப்பட்ட எம் சி ஏ கொடுப்பனவை உடனடியாக வழங்கு என்ற கோரிக்கை அடங்கிய கோரிக்கைகளை முன்னிறுத்தி யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் இன்று ஒருநாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை மேற்கொண்டது. நாடு முழுவதும் உள்ள அரசு பல்கலைக்கழகங்கள் இன்று இந்த அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை நடத்தியுள்ளது. இதன்போது நீக்கிவிடப்பட்ட இருபது வீதத்தை உடனடியாக வழங்கு, அதிகரிக்கப்பட்ட இடர்கடனை உடனடியாக வழங்கு, மக்களாட்சி அரசாங்கம் பேச்சுவார்த்தையை தவிர்த்து வருகிறது, அதிகரிக்கப்பட்ட வரவு செலவு முன்மொழிவுகளுக்கு பல்கலைக்கழகங்கள் தகுதி இல்லையோ போன்ற வாசகங்களை முன்வைத்து போராட்டத்தை அவர்கள் முன்னெடுத்துள்ளனர். ஈழத்தமிழர்களின் போராட்டத்தை தீர்க்கப்படாத காலனித்துவ நீக்கமாக அங்கீகரிக்குமாறு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிடம் அமெரிக்க தமிழ் அமைப்புகள் கோரியுள்ளன.
பல தசாப்தங்களாக செயலற்ற தன்மை காரணமாக இனப்படுகொலைக்கு தண்டனையிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டதோடு உயிர் பிழைத்தவர்களுக்கு நீதி மறுக்கப்பட்டுள்ளதாக அந்த அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் பதினேழு என்ற திகதியிடப்பட்ட ஒரு கூட்டு கடிதத்தில் உலகளாவிய தமிழ் அமைப்புகளின் கூட்டமைப்பு, வட அமெரிக்க தமிழ் சங்கங்களின் கூட்டமைப்பு, இலங்கை தமிழ்ச்சங்கம், தமிழ் அமெரிக்கர்கள் ஐக்கிய அரசியல் நடவடிக்கை குழு மற்றும் உலக தமிழ் அமைப்பு உள்ளிட்ட ஐந்து முன்னணி தமிழ் அமைப்பு குழுக்கள் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவைக்கு தமது கோரிக்கையை முன்வைத்துள்ளன. எனவே மனித உரிமைகள் பேரவையின் உறுப்பு நாடுகள் தோல்வியடைந்த தீர்மானங்களுக்கு கொள்கை ரீதியான புது அணுகுமுறை ஏற்றுக்கொள்ளுமாறு குறித்த அமைப்புகள் வலியுறுத்தியுள்ளன. இந்நிலையில் இரண்டாயிரத்து ஒன்பது முதல் பேரவையின் தீர்மானங்களை இலங்கை தொடர்ந்து நிராகரிப்பதை இந்த அமைப்புகள் கண்டித்துள்ளன. மேலும் முள்ளிவாய்க்காலில் நடந்த படுகொலைகளுக்கு பின்னர் பதினாறு ஆண்டுகளில் எந்தவொரு உறுதியான பொறுப்புக்கூறலையும் வழங்க பேரவையால் இயலாமல் போயுள்ளமை குறித்தும் அமெரிக்க தமிழ் அமைப்புகள் தமது ஆழ்ந்த ஏமாற்றத்தினை வெளிப்படுத்தியுள்ளன. பாணந்துறையில் நிதி நிறுவனம் ஒன்றின் அலுவலகத்தில் பெண்கள் கழிப்பறைக்கு செல்வதை படமெடுத்த ஒருவர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டுள்ள நபர் மத்துக்கம நடுவு துடுவு பகுதியைச் சேர்ந்த இருபத்தாறு வயதுடையவர் என போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் அதே அலுவலகத்தின் ஊழியர் ஆவார். நேற்று முன்தினம் கழிப்பறைக்கு சென்றபோது சந்தேக நபர் தன்னுடைய கையடக்க தொலைபேசியில் வீடியோ எடுப்பதை கண்ட பெண் ஊழியர் ஒருவரிடம் முறைப்பாடு செய்தார். இந்த விடயம் குறித்து விசாரணைகளை ஆரம்பித்த பாணந்துறை தெற்கு போலீசார் சந்தேக நபருடைய கையடக்க தொலைபேசியை ஆய்வு செய்தனர். இதன்போது அவர் சிறிது காலமாக பெண்கள் கழிப்பறைக்கு செல்லும் வீடியோக்களை பதிவு செய்து வருவது கண்டறியப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரை பாணந்துறை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். லங்கா உப்பு நிறுவனம் அயோடின் கலந்த உப்பின் விலையை குறைத்துள்ளது. லங்கா உப்பு நிறுவனத்தின் தலைவர் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இதை தெரிவித்தார். அதன்படி ஒரு கிலோகிராம் அயோடின் கலந்த உப்புத்தூள் பாக்கெட்டின் விலை முப்பது ரூபாவால் குறைக்கப்பட்டதோடு அதன் புதிய விலை இருநூறு ரூபாயாகும். அதேவேளை நானூறு கிராம் அயோடின் கலந்த உப்புத்தூள் பாக்கெட்டின் விலை இருபது ரூபாவால் குறைக்கப்பட்டதோடு அதன் புதிய விலை நூறு ரூபாவாகும். இதேவேளை ஒரு கிலோகிராம் உப்புக்கட்டி பாக்கெட் நூற்றி ஐம்பது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த விலை குறைப்பு அடுத்த வாரம் முதல் நடைமுறைக்கு வரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நீதிமன்றில் ஆஜராகுமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று அழைப்பாணை விடுத்துள்ளது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் கோரிக்கையை பரிசீலித்த பின்னர் கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் பிரிவு அறுபதின் கீழ் ஒன்றின் இந்த அழைப்பாணையை விடுத்துள்ளார். வெளிநாட்டில் பணிபுரியும் தன்னுடைய மனைவி வீடு திரும்புவதற்கு உதவுமாறு அதிகாரிகளை வலியுறுத்தி மின்சார கம்பத்தின் மேலேறிய நபரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் நீண்ட நேர போராட்டத்தின் பின்னர் குறித்த நபரை அதிகாரிகள் மின்கம்பத்தில் இருந்து மீட்டுள்ளனர். தீயணைப்பு படையினரோடு இணைந்து போலீசார் இந்த நபரை மின்சார கம்பத்தில் இருந்து இறக்கி பாதுகாப்பான இடத்துக்கு அழைத்துச் சென்றனர்.
கொழும்பு துறைமுக நகரத்தில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்று அதிக விலைக்கு குடிநீர் போத்தலை விற்பனை செய்ததற்காக ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த வர்த்தக நிலையம் எழுபது ரூபாய் விலை கொண்ட குடிநீர் போத்தலை இருநூறு ரூபாவுக்கு விற்றுள்ளதோடு இது தொடர்பான வழக்கு இன்று கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அந்த வர்த்தக நிலையம் தமது தவறை ஏற்றுக்கொண்டுள்ளது. குறித்த வர்த்தக நிலையத்தை கடந்த ஜூலை மாதம் பதினாறாம் தேதி நுகர்வோர் விவகார அதிகார சபையின் விசாரணை அதிகாரிகள் சோதனை செய்துள்ளனர். அப்போது குறித்த வர்த்தக நிலையத்தின் மூலம் எழுபது ரூபாய் விலை கொண்ட ஐநூறு மில்லி போத்தலை இருநூறு ரூபாவுக்கு விற்றுள்ளமை தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நான்கு ஒன்று அன்று வெளியிடப்பட்ட விசேட வர்த்தமானி உத்தரவின் பேரில் ஐநூறு மில்லி லிட்டர் குடிநீர் போத்தலின் அதிகபட்ச சில்லறை விலை எழுபது ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கைக்குண்டுகளை வைத்திருந்ததாகவும் பயங்கரவாத நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாகவும் சந்தேகிக்கப்படும் மூன்று சந்தேக நபர்களை கைது செய்ய போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். கிரிபத்கொடை போலீசாரால் நடத்தப்பட்ட சோதனையில் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியுடன் முச்சக்கர வண்டியில் சென்றபோது சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரிடமிருந்து கிடைத்த தகவல்களின் பிரகாரம் வவுனியா பிரிவு குற்றத்தடுப்பு படை அதிகாரிகள் கடந்த மாதம் இருபத்தோராம் தேதி கைக்குண்டுகளோடு மற்றொரு சந்தேக நபரை கைது செய்தனர். குறித்த சந்தேக நபர் பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் புலனாய்வு பிரிவின் காவலில் வைக்கப்பட்டு முன்னெடுக்கப்பட்ட மேலதிக விசாரணைகளில் கைக்குண்டுகளை வைத்திருந்த மற்றொரு சந்தேக நபரும் அதே நடவடிக்கையில் ஈடுபட்ட மேலும் இரண்டு சந்தேக நபர்களும் இருப்பது தெரிய வந்துள்ளது. அதன்படி பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் குழு மூன்று சந்தேக நபர்களை கைது செய்ய வவுனியா பகுதிக்கு சென்றபோது அதற்குள் சந்தேக நபர்கள் தங்கள் பகுதிகளை விட்டு வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்களை பற்றி ஏதேனும் தகவல் அறிந்தால் பின்வரும் தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் பொதுமக்களை கோரியுள்ளனர். சந்தேக நபர்களின் விவரங்கள் பின்வருமாறு: ஜீவராசா சுஜீவன், வயது முப்பது, முகவரி காந்தி நகர், நேரியகுளம், வவுனியா, தேசிய அடையாள அட்டை இலக்கம் தொண்ணூற்றைந்து சைபர் ஐந்து ஐம்பத்தி நான்கு இருபத்தொன்று ஐந்து பி. இளங்கோ இசைவிதன், வயது இருபத்தேழு, முகவரி எண் முன்னூற்றி எழுபத்தொன்பது, மூன்றாவது பகுதி, மெனிக்பாங், செட்டிக்குளம், தேசிய அடையாள அட்டை இலக்கம் பத்தொன்பது தொண்ணூற்றி எட்டு முப்பத்தி ஆறு இருநூற்றி பத்து நானூற்றி இரண்டு. மகேந்திரன் ஜோகராசா, வயது இருபத்தேழு, முகவரி அராலி மேற்கு வட்டுக்கோட்டை, தேசிய அடையாள அட்டை இலக்கம் தொண்ணூற்றி எட்டு பதினாறு முப்பத்தி மூன்று எண்ணூற்று எண்பத்தி ஒன்று பி. தகவல் அறிவிக்க வேண்டிய தொலைபேசி இலக்கங்கள்: பொறுப்பதிகாரி பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் புலனாய்வு பிரிவு சைபர் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஒன்பது ஆறு ஆறு, பொறுப்பதிகாரி விசாரணை பிரிவு சைபர் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஆறு ஒன்று ஐந்து சைபர்.